திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நிலத்தகராறில் உறவினர்கள் இரு தரப்பினர் ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்ளும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில், விவரங்கள் என்ன?
திருப்பூர் அருகே பல்லடம் பகுதியில் நில விவகாரம் தொடர்பாக உறவினர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் சிசிடிவி காட்சிகள் வைரலான நிலையில் அந்த காட்சிகள் அடிப்படையாக வைத்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கொடுவாய் தொட்டிப்பாளையம் பகுதியில் வசித்து வரும் பழனிசாமி என்பவர் கடந்த மூன்றாம் தேதி தனது குடும்பத்தினரான மோகன், ருக்குமணி, சுகன்யா ஆகியோருடன் வீட்டில் இருந்த நிலையில் பழனிசாமி உறவினர்களாக கூறப்படும் ராதாமணி, பெரியசாமி உள்ளிட்ட நபர்கள் அவர்கள் வீட்டுக்குள் சென்று அவர்களை வெளியே இழுத்து வந்து கட்டையால் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இந்நிலையில் இவர்கள் தாக்கிக் கொள்ளும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதன் அடிப்படையில் அவிநாசிபாளையம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் நீதிமன்றத்தில் உள்ள நில விவகாரம் தொடர்பாகவும் நிலத்தை பங்கீடு செய்ய அளக்க விடாமல் தடுத்ததன் காரணமாகவும் ஒருவரை தாக்கிக் கொண்டது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ராதாமணி, சின்னசாமி, பெரியசாமி உள்ளிட்டவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து மோகன், சுகன்யா, ருக்மணி ஆகியோருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.